இடிக்க ஓ- ஓடி வந்துருமோ?
அதுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னு எல்லா மாடும் என்ன சேர்த்துரும், அது மட்டும் என்ன சேர்க்கவே சேர்க்காது. இங்க இருக்கிறது எல்லாமே நான் சொன்னபடி காங்கிரேஜ். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு காங்கிரேஜ் புல்லும் வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மேய்ச்சலுக்கு போகும்போது ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா காங்கிரேஜ் பிரீடு. இதோட ஆரிஜின் வந்து ராஜஸ்தான் மாநிலம். இது இவங்க வந்து ராஜஸ்தான் மாநிலத்துல இருப்பாங்க. அங்க இருக்கிற நாங்க வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு எட்டு மாடோட ஆரம்பிச்சோம், நான் சொன்னபடி இந்த இயற்கை விவசாயம் பண்றதுக்காக. அதுக்கப்புறம் இப்போ நம்மளோட கோஷாலால பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் இருக்கு. எங்களோட கோஷாலால முழுக்க முழுக்க நாங்க இங்க நாட்டு மாடுகளை வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். அதாவது இங்க வந்து நம்மளோட தமிழ்நாட்டு மாநிலத்தை சேர்ந்த மாடுகளும் இருக்கும், வட இந்திய மாடுகளும் இங்க நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். வணக்கம், என்னோட பேரு வந்து ஸ்ரீவித்யா. என்னோட ஸ்ரீ கோகுல கிருஷ்ண கோஷாலா அப்படின்ற பேர்ல வந்து நாங்க கோஷாலா நடத்திட்டு இருக்கோம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேவந்தவாக்கம் கிராமம், திருவள்ளூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கு. எங்களோட கோஷாலால முழுக்க முழுக்க நாங்க இங்க நாட்டு மாடுகளை வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். அதாவது இங்க வந்து நம்மளோட தமிழ்நாட்டு மாநிலத்தை சேர்ந்த மாடுகளும் இருக்கும், வட இந்திய மாடுகளும் இங்க நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். இந்த கோஷாலால முக்கியமா நாங்க எங்களோட பணி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வெட்டுக்கு போற பசுமாடை வந்து காளை மாடை நம்ம காப்பாத்தி இங்க பராமரிச்சுட்டு இருக்கோம். இந்த கோஷாலா வந்து எதுக்காக நம்ம ஆரம்பிச்சோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நாங்க நானும் என்னோட கணவரும் இயற்கை விவசாயம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்து இந்த இடத்த வாங்கினோம். அந்த இயற்கை விவசாயம் பண்றதுக்கு வந்து முக்கியமா வந்து நமக்கு தேவையான வந்து நம்மளுடைய மாடுகள், நம்மளுடைய நாட்டு மாடுகள். அதோட சாணம் கோமியத்திலிருந்து நாங்க இயற்கை உரங்கள் தயாரிச்சு எங்களோட நிலத்துல வந்து நாங்க முதல்ல அதை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். அப்ப அப்பதான் வந்து எங்களுக்கு வந்து தெரிஞ்சது நிறைய நாட்டு மாடுகள் இந்த மாதிரி வெட்டுக்கு போகுது அப்படின்றது. எதனால அப்படின்னா நம்மளுடைய நாட்டு மாடுகளை பொதுவா அதுவும் தமிழ்நாட்டு மாநிலத்தை சேர்ந்த மாடுகள் கிட்ட பால் வந்து கம்மியா இருக்கும். அது கண்ணு போட்டு ஒரு ஆறு மாசம் வரைக்கும் பால் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதோட பால் உற்பத்தி கம்மியாகும் போது அந்த பசுமாடுகளை வந்து விவசாயிகளால பராமரிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் வந்து பொருளாதார பிரச்சனை ஏற்படுறதுனால அந்த மாடுகளை வந்து அவங்க கொடுக்க மனசு இல்லாம தான் அவங்க வந்து இந்த மாதிரி வெட்டுக்கு கொடுக்குறாங்க. நாங்க இதை கேள்விப்பட்டோன்னே ஏன் வந்து நம்ம சாணத்துல இருந்து நம்ம வெறும் உரம் மட்டும் தயாரிக்காம வேற என்ன பண்ணலாம் இப்படின்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சாணத்துல இருந்து நிறைய நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து தயாரிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க இந்த மாதிரி நாட்டு மாடுகளை நிறைய வந்து காப்பாத்தி நம்ம கோஷாலால வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். இங்க இருக்கிற ஒரு ஒரு மாட்டுல இருந்து கிடைக்கிற சாணம் கோமியத்தை வந்து நாங்க வேஸ்ட் பண்ணாம அதுல இருந்து நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நாங்க வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு எட்டு மாடோட ஆரம்பிச்சோம். நான் சொன்னபடி இந்த இயற்கை விவசாயம் பண்றதுக்காக. அதுக்கப்புறம் இப்போ நம்மளோட கோஷாலால பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் இருக்கு. இது இங்கேயே வந்து நம்ம கோஷாலால என்ன ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, மாடுகளை வந்து காலையில மேய்ச்சலுக்கு அனுப்புவோம். இங்க மேய்ச்சல் நிலங்கள் இருக்கிறதுனால மேய்ச்சலுக்கு போயிட்டு வர்றதுனால நம்ம இங்க கண்ணுக்குட்டிகளும் நிறைய பிறக்கிறது. இப்போ அதனால நம்ம கிட்ட இங்க இப்போ ஆயிரத்தி ஐநூறு மாடுகள் வச்சுட்டு இருக்கோம். இதுல நம்மளோட தமிழ்நாட்டு மாடுகளை சேர்ந்தோம்னா நம்ம உம்பளஞ்சேரி வச்சிருக்கோம், காங்கேயம், தஞ்சாவூர் காஞ்சி குட்டை வச்சிருக்கோம், செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த பிரீடு, அப்புறம் முக்கியமா இங்க திருவள்ளூர் பிரீடு இருக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு இங்க இருந்து ஆந்திரா வந்து பக்கத்துல இருக்கிறதுனால நாங்க புங்கனூர் குட்டை இந்த ஓங்கோல் ரக மாடுகள் வந்து வச்சுட்டு இருக்கோம். அண்டு வந்து நம்ம இங்க பால் உற்பத்திக்குன்னு நம்ம தனியா எதுவும் பண்றது இல்லை இங்க கோஷாலான்றதுனால. ஆனா எங்க கிட்ட சில கிர் மாடுகள், சாகிவால், தார்பார்க்கர், காங்கிரேஜ் இந்த மாதிரி பால் கொடுக்கக்கூடிய இனங்களும் இருக்கு. அதுக்கப்புறம் இங்க நாங்க விவசாயத்துக்கு வந்து இயற்கை முறையில விவசாயம் பண்ணணுன்றதுக்கு எல்லாருக்கும் வந்து நாங்க செயல்முறைப்படுத்துறதுக்காக நிறைய வந்து காளைகளை வந்து அந்த விவசாய டைம்ல அவங்க அந்த பணிக்காக அந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் எடுத்து போயிட்டு உழவு ஓட்டிட்டு வராங்க. ஸோ இது மூலமா வந்து கால் கால்நடைகளுக்கும் வந்து ஒரு வேலை வந்து பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் விவசாயிகளும் வந்து இயற்கை முறையில அவங்கள திரு திருப்பறதுக்கு நாங்க இது வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அதனால நிறைய பேர் வந்து இந்த கடலைக்கு நெல் பண்றதுக்கெல்லாம் வந்து இந்த கால்நடைகளை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்க நாங்க வந்து இங்க வேலை செய்யற வேலையாட்களுக்கும் எங்களுக்குமே நாங்க வந்து எல்பிஜி வாங்குறதே கிடையாது. அதை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து இந்த மாடுகள் கொடுக்குற சாணத்து மூலமா நாங்க வந்து இந்த சாண எரிவாயு வந்து பயன்படுத்துறோம். இப்ப நம்ம மூணு சாண எரிவாயு வந்து யூனிட் வந்து இங்க போட்டிருக்கோம். இப்போ நம்ம கோஷாலால வந்து இருக்கிற மாட்டோட ரகங்களை பத்தி ஒரு முக்கியமா நம்ம குறிப்பிட்ட முறையில நம்ம இருக்கிற ரகங்களை பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இவ பேர் வந்து நான் காமாட்சின்னு வச்சிருக்கேன். இது வந்து சாகிவாலு. இதனால இது வந்து பஞ்சாப் மாநிலத்தை, இதோட ஆரிஜின் வந்து பஞ்சாப் மாநிலம். இவ வந்து நம்மளுக்கு வந்து பால் அதிகமா கொடுக்கும். இந்த இந்த ரக மாடுகள் வந்து இவங்க செனையே பிடிக்கலன்னு இதோட ஓனர் வந்து நம்ம கிட்ட கொடுத்தாங்க. நம்ம கோஷாலா வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவ ஒரு ஆஹ் மூணு கண்ணு போட்டிருக்கா, இலவசமா கொடுத்தாங்க. இது வந்து பிரெக்னென்ட்டே ஆகலைன்றது எனக்காக இலவசமா கொடுத்துருக்காங்க. இப்ப அதே மாதிரி இது வந்து காங்கிரேஜ் பிரீடு.
ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா காங்கிரேஜ் பிரீடு. இதோட ஆரிஜின் வந்து ராஜஸ்தான் மாநிலம். இது இவங்க வந்து ராஜஸ்தான் மாநிலத்துல இருப்பாங்க. அங்க இருக்கிற ஆஹ் வெப்பநிலைக்கு ஏத்தாப்புல இருக்கிறதுனால இவங்களால இந்த வெப்பநிலையும் வந்து தாங்கிக்க முடியும். இவங்க கிட்ட என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பால் உற்பத்தி அதிகமா இருக்கும். ஒரு நாளைக்கு சராசரியா ஆஹ் ஏழுல இருந்து எட்டு லிட்டர் பால் இங்க தமிழ்நாட்டுல வந்ததுக்கு அப்புறம் நமக்கு இங்க கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால சென்னையில வச்சிருந்தாங்க இந்த மாடை, அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நம்ம கோஷாலைக்கு கொடுத்துட்டாங்க.
மேடம், அங்கேருந்து இடம் மாறும்போது அவங்களுக்கு மனசோ இல்லை உடம்பு எதனா பாதிப்புலாம் வரும்?
ஆஹ் ரெண்டு மூணு நாளைக்கு சரியா ஃபீட் எடுத்துக்க மாட்டாங்க. ஆஹ் அவங்களுக்கு ஆமா இருக்கும், அந்த ஃபீலிங் இருக்கும்.
மனசு அவங்க மனசு அது எப்படி
ஆஹ் அதுக்கப்புறம் அவங்களுக்கா கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட நம்ம அந்த ஃபீடை கொடுத்து கொடுத்து நம்ம அவங்க கிட்ட இப்போ இவ இவ வந்த புதுசுல பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேர் வந்தாங்க. இவ இவளோட குழந்தை தான் வந்து அது அந்த கண்ணுக்குட்டி. ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல இவ ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஒண்ணுமே சாப்பிடவே இல்லை. இவ யாருமே சேர்க்க மாட்டா, எல்லாரையும் இடிச்சுன்னு இடிச்சுன்னு இருந்தா. அப்புறம் நம்ம நம்ம பழகுறது தானே இருக்கு. நம்ம சிங்கம் புலி கிட்ட கூட பழகுன அன்பா இருந்தா அன்பா இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம பழகினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ எல்லாரையும் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இவ வந்து கிர்மாடு. இவ பாத்தீங்கன்னா பை பர்த் இவ பிறக்கும் போதே நம்ம மனிதர்களுக்கு எப்படி ஒரு போலியோ அட்டாக் வருமோ அந்த மாதிரி பிறந்த போதே இந்த ஜெனட்டிக் டிசார்டர். இவங்களுக்கு அந்த கால் வந்து பாத்தீங்கன்னா நிற்க முடியாது, இப்படிதான் நிற்பா இவ. இவளை வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒருத்தரை வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல, வேற எங்கேயும் கொடுக்க மாட்டோம், உங்க கோஷாலைக்கு தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு இங்க மெயின்டெனன்ஸ்க்காக கொண்டு வந்து கொடுத்தாரு. இவ வந்து கிர்ரு பிரீடு. இந்த கிர்ரு பிரீடு பாத்தீங்கன்னா பால் இருக்கிறதுலே அதிகமா கொடுக்கறது கிர்ரும் தார்பார்க்கறது தான். குஜராத்ல மாநிலத்தை சேர்ந்தது. இங்க நார்மலா வந்து நம்ம அங்க குஜராத்ல இருந்து இங்க எடுத்துட்டு வரும்போது பால் உற்பத்தி கம்மி தான் ஆகும். ஆனா மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுல இருந்து ஒன்பது லிட்டர் பால் கொடுக்கும் இந்த கிர்ரு ரகம்.
அதிகபட்சம் மேடம்?
அதிகபட்சமா அவங்க இருபது இருபத்தஞ்சு லிட்டர் பால் கொடுக்கும். ஆமா, குஜராத் அதிக பால் உற்பத்தி கொடுக்குற நாட்டு ரகம் இது. இது வந்து ஓங்கோல நம்மளுடைய ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தது. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தென் மாவட்ட தென் மாநிலத்திலே வந்து பால் வந்து கொடுக்கும். நாலுல இருந்து அஞ்சு லிட்டர் பால் கொடுக்கும். நல்ல ஹைட்டு வரும். இது வந்து மாட்டு வண்டி ஓட்டுறதுக்கும் உழவுக்கும் வந்து ரொம்ப இந்த காளைகள் வந்து ரொம்ப வந்து நல்லா வேலை செய்யற ஒரு காளைகள் வந்து இந்த ஓங்கோல் ரக காளைகள். நல்லா பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஆறரை அடி வந்து இவங்க வந்து வளருவாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி அதான். இங்க இருக்கிறது எல்லாமே நான் சொன்னபடி காங்கிரேஜ். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு காங்கிரேஜ் புல்லும் வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மேய்ச்சலுக்கு போகும்போது அந்தந்த ரகங்களோட அந்தந்த காளைகளை வந்து நம்ம அனுப்பி விடுவோம். அதனால அந்த அந்த இனம் வந்து அழியாம நாங்க இங்க பாதுகாத்துட்டு இருக்கோம். காத்தவராயா, ஆஹ் இந்த பசுமாடு வந்து பாத்தீங்கன்னா அலிகர் அப்படின்னு ஒரு வெரைட்டி. இது வந்து நம்ம கர்நாடகா ஒரிஜின். இது ஆஹ் இந்த மாடுல என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இது பால் ஒண்ணுமே கொடுக்காது. ஆனாலும் இந்த ரக மாடுகள்ல வந்து ஆஹ் பெண் பசுமாடும் வந்து உழவு ஓட்டுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆஹ் வண்டி ஓட்டுறது கூட இதுல வந்து நம்ம பசுமாடு வந்து நம்ம யூஸ் பண்றாங்க. ஸோ அதுதான் இந்த மாடோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதுல வந்து ரெண்டு பசு இருக்கு. அதே மாதிரி இதுல ஒரு காளைகளும் நம்ம வச்சிருக்கோம். இப்போ செனப்படுத்தும் போது இந்த காளைகளை நாங்க பயன்படுத்துவோம். இது நம்மளுடைய காங்கேயம் ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. ஸோ இது நம்ம தமிழ்நாடோட மாநிலத்தை சேர்ந்தது காங்கேயம் மாடு. இதோட காளை வந்து அந்த பக்கத்துல இருக்கு. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்து மாவட்டத்துல சேர்ந்தது பொட்டு மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடம்பு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா பொட்டு பொட்டா இருக்கும், டிசைன் பண்ண மாதிரி. நம்மளுடைய ஒரு ஒரு மாவட்டத்தை சேர்ந்த மாடு, அங்கே அங்கேயே இருந்த மாடுகள் இது. இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்க கிருமாடை பராமரிச்சுட்டு இருக்கோம். ஸோ இங்க கிருமாடை வந்து தனியா கட்டி அந்த மேய்ச்சலுக்கு தனியாக அனுப்பிச்சு இந்த காளைகளை வச்சு நம்ம ப்ரீடை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சம்மர்ல பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து மேய்ச்சலுக்கு மாடு அனுப்புறவங்க முக்கியமாக வந்து காலையில ஒரு எவ்வளோ சீக்கிரம் நம்ம மாடை வெளியே ஓட்டி விடுறோமோ ஓட்டி விட்டுட்டு பத்து மணிக்குள்ள நம்ம ஷெல்டரில் பிடிச்சி கட்டிடணும். ஏன்னா வந்து வெய்ய காலத்துல வந்து நிறைய வந்து தண்ணீர் தண்ணீர் இல்லாமல் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க டீஹைட்ரேஷன் ஆகிடும். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா பொதுவாக இந்த மாதிரி மாடுகளுக்கு வந்து வெயில் வேலையில நிறைய தர்பூசணி பழங்கள் வந்து கொடுக்குறோம். அதை தவிர்த்து வாரத்துக்கு ரெண்டு வாட்டி வந்து வாழைப்பழம் கொடுக்குறோம். இன்னும் ஒன்று வந்து பசுந்தீவனம், இந்த நேப்பியர் சூப்பர் நேப்பியர் புல் வந்து நம்ம வெளியில இருந்து வாங்கியும் இங்கே கொடுத்துட்ருக்கோம். வெறும் அடர் தீவனம் மட்டுமே, உலர் தீவனம் மட்டும் கொடுக்கக்கூடாது. மாட்டுக்கு நம்ம அடர் தீவனம், உலர் தீவனம், பசும் தீவனம் மூணும் கலந்து கொடுக்குறோம். அந்த மாதிரி தான் நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சைட்ல வந்து மாட்டுக்கு தீவனமும் ஒரு சைடு வந்து தண்ணியும் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம இந்த மாதிரி வெயில் டயத்துல வந்து கால்நடைகளுக்கு வந்து அதிக அளவு வந்து நம்ம தண்ணீர் கொடுத்துட்டே இருக்கணும். அது மூலமா நிறைய நிறைய வர விபத்துகளை நம்ம தவிர்க்கலாம். ஸோ நாங்க வந்து ரெகுலரா வந்து இந்த மூணுமே கொடுத்துட்டு இருக்கோம். பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம். அதை தவிர்த்து நம்ம தர்பூசணி பழங்கள், வெள்ளரிக்காய், வாழைப்பழம் இந்த மாதிரி வாங்கி நாங்க ரெகுலரா வந்து கால்நடைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இது மூலமா நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரியே கால்நடைகளிலேருந்து கிடைக்கிற சாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறையிலேயே வந்து தீவனங்கள் எல்லாமே கொடுக்கறதுனால சாணங்களும் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது, இந்த சாணத்து மூலமா நாங்க சாண எரிவாயு பண்றதும் இல்லாம நம்ம வெர்மி கம்போஸ்ட் வந்து பண்றோம். வெரி வெர்மி கம்போஸ்ட்னா என்னன்னா மண்புழு உரம். இந்த மண்புழு உரத்துக்கு முக்கியமா தேவை வந்து நல்ல சாணம் தான். ஏன்னா அந்த சாணத்தை சாப்பிட்டுட்டு தான் அந்த மண்புழுவோட எச்சம் தான் நம்ம உரமா வந்து பயன்படுத்துறோம். ஸோ இப்போ அதனால நாங்க என்ன பண்றோம்னா இங்க கிடைக்கிற சாணத்தை வந்து இங்கேயே பிரிச்சுடுவோம். சாணம் தனியா, அதுல வெக்கோல் இருந்ததுன்னா வெக்கோல் தனியா பிரிச்சுட்டு நாங்க சாண எரிவாயுக்கும் மற்றும் வந்து நம்ம இந்த மண்புழுக்கும் வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். யாராவது மண்புழு உரம் தயாரிக்கணும், இல்லை சாண எரிவாயு போடணும், அதுக்கான ஐடியா ஏதாவது வேணும், அதே மாதிரி மாடுகளை உங்களால பராமரிக்க முடியலனாலும் நீங்க வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்க வந்து எங்களால முடிஞ்ச நிறைய கோஷாலால மாடுகளை யாரா வச்சு பராமரிக்கிற மாதிரி இருந்தா நாங்க அவங்களுக்கும் நாங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். எங்களால பார்க்க முடிஞ்சாலும் நாங்க பார்த்து பார்த்துப்போம். ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து ஷெல்டர் வந்து ஃபுல்லா மாடுகள் எல்லாமே இருக்கு. அதே மீறி நம்ம நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கொரிஸ் கேட்குறாங்க, எங்களால மாடை வந்து வச்சுக்க முடியல, நாங்க சின்ன வயசுல இருந்தே வளர்த்து குழந்தை மாதிரி வச்சுட்டு இருக்கோம், அதனால நீங்க வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. நிச்சயமா எங்களால எவ்வளவு மாடுகள் பராமரிக்க முடியுமோ நாங்க பராமரிப்போம். அப்படி எங்களால முடியலன்னா அட்லீஸ்ட் வேற ஏதாவது நல்ல கோஷாலால மாடுகளை வச்சு பராமரிக்கிற மாதிரி இருந்தா அதுக்கான உங்களுக்கு உதவியும் நாங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கோம். இந்த அது வந்து புங்கனூர் காளை, அது அது ஒரிஜினல் காளை அங்க போயிடுச்சு. ஆஹ் இங்க இருக்க பா பா டான் பா.
இதெல்லாமே எவ்வளோ தாங்க? அது அது மட்டும் தானுங்களோ?
அது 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 அவங்க அம்மா ஒண்ணு இருக்கு, அது இடிக்க ஓடி வரும்.
ஓ, இடிக்க ஓ- ஓ- ஓடி வந்துருமோ?
அதுக்கு என்ன பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னு எல்லா மாடும் என்ன சேர்த்துரும், அது மட்டும் என்ன சேர்க்கவே சேர்க்காது.
சரி, நீங்கள் போயிடுங்க மேடம்.
ஆஹ் ஆ சரி.
நீங்கள் பார்க்க நீங்கள் அன்னைக்கு போயிடுங்க.
ம். இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே குட்டை ரக மாடுகள் வந்து தனியா நாங்க பிரிச்சிருக்கோம். இதுல வந்து காஞ்சி குட்டையும் இருக்கு, நம்ம நார்மலான நாட்டு மாடு தஞ்சாவூர் குட்டையும் இருக்கு. இதுல வந்து நாங்க என்ன பண்றோம்னா புங்கனூர் காளையை விட்டு நாங்க புங்கனூர் பிரீடை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க அதுல வந்து ஒரு நாலு கண்ணு போட்டிருக்கு மேல் எல்லாமே. ஸோ இப்ப நீங்க பாக்குறது வந்து இது வந்து புங்கனூர் குட்டி தான். ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு புங்கனூர் வந்து கிடைச்சிருக்கு.
ஸோ அது மாதிரி இங்க குட்டை ரகங்களை மட்டும் நம்ம தனியா வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.